Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு தமிழ் ஆவணி மாதம் எப்படி இருக்கும்? ஏதாவது நன்மைகள் உண்டா இந்த மாதம்? அல்லது கிரகங்களால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கா? அதிலிருந்து மீள்வதற்கான வாய்ப்புகள் ஏதாவது உண்டா? இதை தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது ஃபஸ்ட்டு உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் நல்ல நட்சத்திரத்தில் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். அப்படி இருக்கிறது 11ஆம் இடம் அப்படின்னாலே பொதுவாக தெரிஞ்சுங்க, நம்முடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை பூர்த்தி ஆகுது. ஸோ நம்முடைய சின்ன ஆசைகள்லேருந்து பெரிய ஆசைகள் வரைக்கும் வாழ்க்கையில் எவ்வளவோ இருக்கும். இதெல்லாமே ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு சாதகமாக நடப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ஏன்னா உங்களுடைய ராசி நாதன் செவ்வாய் பகவான் அவர் வந்து பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்குறார். குரு பகவானும் பார்க்குறாங்க, சனி பகவானும் 2ஆம் இடத்தை பார்க்குறாங்க. 2ஆம் இடம் அப்படின்னாலே யாரெல்லாம் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள், உங்கள் கையில் இருக்கக்கூடிய பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ் இதெல்லாமே சொல்கிறது தான் 2ஆம் இடம். இதெல்லாமே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கையில் பணம் இருக்குது, மணி ரொட்டேஷன் இருக்கும். அடுத்து குரு பகவான் உங்களுடைய 8ல் இருந்து உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்குறார். அப்படி இருந்தாலும் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு யாருக்கெல்லாம் முன்னோருடைய சொத்து இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு அந்த சொத்துக்கள் இது வரைக்கும் பைசா பிரயோஜனம் இல்லாமல் இருக்குது, அதை அனுபவிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை, அல்லது வழக்கில் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் அந்த சொத்துக்கள் கையில் வர்றதுக்கான வாய்ப்பு, அதை அனுபவிப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. ஒருவேளை முன்னோர்களுடைய சொத்து இல்லாதவங்களுக்கு கணவன் மூலமாக அல்லது மனைவியின் மூலமாக பண வரவு, பொருள் வரவு இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ஒருவேளை அதுக்கும் வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா எதிர்பாராத தன வரவு இருக்குது. எதிர்பாராத பண வரவுனா யாருக்கெல்லாம் பென்ஷன் பணம் வராமல் இருந்தால் பணம் வரும், பிஎஃப் பணம் வரலைன்னா வரும், கிராஜுவேட்டி வரலைன்னா வரும், அல்லது இன்சூரன்ஸ் பணங்கள் எதுவும் வரலைன்னா வரும், அல்லது டிவிடெண்ட் எதுவும் கொடுத்துருந்தீங்கன்னா அல்லது எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா வருவதற்கான வாய்ப்பு. ஆக எப்படியோ இந்த மாதம் உங்களுக்கு பண வரவு, பொருள் வரவு நல்லா இருப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இந்த மாதம் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணால் சக்ஸஸ் பண்ண முடியுமான்னா ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய முயற்சி ஏதாவது ஒரு விதத்தில் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் பெரிய அளவில் நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் சக்ஸஸ் பண்ண முடியும். ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி சனி பகவான் 5ஆம் இடத்துல தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே இருக்கார். அதனால் பிளான் பண்ணுங்கள். அந்த பிளானை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணுங்கிற ஐடியா பண்ணுங்கள். அதன் அடிப்படையில் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, உறவுகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இந்த மாதம் இருக்குது. குறிப்பாக பிரிஞ்சு போன உறவுகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதம் எதிர்பாராத என்டர்டெயின்மெண்ட், டூர் அல்லது ட்ராவல் இது அத்தனையும் உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் பெரிய லெவலில் இருக்கணும். ஏன்னா உங்களோட முயற்சி ஸ்தானாதிபதியே சனி தான். சனி அப்படின்னாலே தடைன்னு அர்த்தம் அல்லது காலதாமதம்னு அர்த்தம். எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரு நாளைக்கும் நாளைக்குன்னு போஸ்ட்போன் பண்ணாமல் எதை முதல்ல செய்யணும் எதை ரெண்டாவது செய்யணும் அப்படின்னு டிசைட் பண்ணுங்கள். ஃபாஸ்ட்டாக மூவ் ஆங்க. கிரகங்கள் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இந்த வாய்ப்பை ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கங்க. ராசி பலன் கேட்டு போகாமல் இந்த மாதம் நமக்கு ஃபேவரபுளாக இருந்தால் நாம் வேகமாக செயல்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன், ஜாப், கரியர் எப்படி இருக்குங்கிறதையும் மெயினாக பார்க்குறோம். உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் தான் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான். அவர் முதலே சொன்னேன் 11ஆம் இடத்துல இருக்கார். அங்கிருந்து உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தையும் பார்க்குறார். அப்போ யாரெல்லாம் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கீங்க, யாரெல்லாம் ப்ரைவேட் செக்டரில் இருக்கீங்க, அல்லது நல்லதொரு ரெஃப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த மாதம் உங்களுடைய கரியரில், ஜாபில், ப்ரொஃபஷனில் நல்லாவே இருக்குது. ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. வேலையில் ப்ரொமோஷன் எது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். வேலையில் ஏதாவது இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறீங்க அல்லது போனஸோ அரியர்ஸோ இன்சென்டிவோ என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அது அத்தனையும் கிடைப்பதற்கான வாய்ப்பு பெரிய லெவலில் இருக்குது. இதுக்கு முன்னாடி நீங்கள் உழைச்சிருப்பீங்க, மற்றவங்க பேர் வாங்கியிருப்பாங்க. அந்த நிலைகள் மாறி இந்த மாதம் உங்களுக்கு ஏற்ற உங்களுக்கான அங்கீகாரம், ரெக்கக்னைஸ் கண்டிப்பாக இந்த மாதம் இருக்குது. அது மட்டும் இல்லை, எவ்வளோக்கு லைஃப்பில் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ஃபியூச்சரில் உங்களுக்கு பேஸ்மெண்ட்டு உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அது உங்களுடைய வேலையில் உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும். அது மட்டும் இல்லை, வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையை விட்டு வெளியில் வந்துட்டீங்க அப்படிங்கிறவங்களுக்கு அல்லது வெளியேற்றப்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக டெஃபினட்டாக நல்லதொரு ஜாப் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஆக நீங்கள் உங்களுடைய வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வேலையில் உங்களுடைய பாஸ் யாராக இருந்தாலும் சரி, சுப்பீரியர் யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்க. உங்களுடைய கொலீக்ஸும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் சப்போர்ட் பண்ணுவாங்க. மொத்தத்தில் உங்களுடைய கரியர் நல்லாவே இருக்குன்னு தான் இந்த மாதம் சொல்லணும். இந்த மாதம் நீங்கள் ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும். குறிப்பாக கடன் வாங்கி சொந்தமாக இடங்கடை வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, அல்லது கட்டின வீடு வாங்குவதற்கான வாய்ப்பு, அல்லது நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள், வெஹிக்கிள்ஸ் வாங்குவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதம் நல்ல ஒரு ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் அல்லது நகைகள் இதெல்லாமே வாங்குறதுக்கான வாய்ப்பு நிறைய உங்களுக்கு விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. எல்லாம் இருந்தால் கூட இந்த மாதம் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. குறிப்பாக யாருக்கெல்லாம் தலையில் பிரச்சனை இருக்குது, அடி வயிற்றுல பிரச்சனை இருக்குது, நீரோ ப்ராப்ளம், நெப்ரோ ப்ராப்ளம் இருக்கிறவங்க, டயபெட்டிக் ஒபிசிட்டி இருக்கிறவங்க, உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நல்லா டாக்டரை கவனித்து பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ரொம்ப நாளாக எனக்கு டிஸ்பியூட் இருக்குது, வழக்கு இருக்குங்கிறவங்களுக்கு நீங்கள் வழக்குகளில் விடுபடுவதற்கு, வழக்குகளில் ஜெயிப்பதற்கு வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் இருக்குது. நல்ல ஆண் வேலையாட்களை எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன், எனக்கு அமையலைங்கிறவங்களுக்கு இந்த மாதம் உங்களை நீங்கள் எதிர்பார்த்த நல்ல லேபர்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. வீட்டில் ரொம்ப நாளாக பெட் அனிமல்ஸ் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கு வளர்ப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே நான் காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கேன், ரிட்டன் எக்ஸாம் எழுதியிருக்கேன், அல்லது இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கேன், செலக்ட் ஆவேனா பாஸ் பண்ணுவேனாங்கிறவங்களுக்கு பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு சூழ்நிலைகள் கிரகங்களால் இருக்குது. ஆக இவ்வளோ நன்மைகள் உங்களுக்கு இருக்குது. பட் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம். எனக்கு பெருசாக லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது, கடன் இருக்குங்கிறவங்களுக்கு ஹெல்த்தை பற்றி பெருசாக கவலைப்படாதீங்க. இந்த மாதத்தில் உங்களுடைய 5ஆம் இடத்துல சனி, காதல் விஷயங்கள் உங்களுக்கு ஏற்கனவே அஃபேர் இருக்கும். ஒருவேளை அஃபேர் இல்லைன்னா புதுசாக உங்களுக்கு காதல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகி அது பின்னாடி மேரேஜில் முடிவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் இது வரைக்கும் திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணத்திற்கான வாய்ப்பு, அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் கண்டிப்பாக உண்டு. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ உங்களுக்கு அதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இம்போர்ட் பண்ணுறவங்களுக்கு உங்களுக்கு வருமானங்கள் சம்பாத்தியங்கள் உண்டு. அவுட்ஸ்டாண்டிங்காக உங்களுக்கு பணம் இருந்து வராமல் இருந்துச்சுன்னா அந்த பணங்கள் இந்த மாதம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்களுடைய பிஸ்னஸுமே இந்த மாதம் பரவாயில்ல. யாரெல்லாம் ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணுறீங்க, ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ பிஸ்னஸ் பரவாயில்ல. ஃபர்தராக நான் ஹையர் ஸ்டடி பண்ணுறேன், ஹையர் எஜுகேஷன் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி ஏதோ ஒரு விதத்தில் காப்பாற்றப்படுவதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் உண்டு. மெயினாக இந்த மாதத்தில் உங்களுடைய குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ண வேண்டிய காலம், குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு போக வேண்டிய காலம் இருக்குது. குழந்தைகள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. குறிப்பாக ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லைங்கிறவங்க, குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறவங்க இந்த மாதம் வெயிட் பண்ணுங்கள். கிரகங்கள் அது விஷயத்தில் உங்களுக்கு ஃபேவரபுளாக இந்த மாதம் இல்லை. ஸோ இந்த மாதத்தில் ஃபர்தராக நீங்கள் வந்து ஏதாவது பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், ரிட்டர்ன்ஸ் இருக்குது. நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு புகழ், அந்தஸ்து நார்மலாக தான் இருக்குது. பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி சுமாராக தான் இருக்குது. பெருசாக ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில் இதிலெல்லாம் கொஞ்சம் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். விட்டதை பிடிக்கணும்னு பெருசாக ஆசைப்படாதீங்க. எனி ஸ்பெக்குலேஷன், யூக வணிகங்களில் அடக்கி வாசிங்க. இது இந்த மாதம் ரொம்ப முக்கியம். நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா நல்ல ஒரு புகழ் அந்தஸ்து இருக்குது. குறிப்பாக அரசியலில் இருக்கிறவங்க ரொம்ப உங்களுடைய முன்னேற்றம் பெரிய லெவலில் இருக்கும். கவர்மெண்ட்டால் நன்மை. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு பப்ளிக் ரிலேஷன்ஷிப் நார்மலாக இருக்கும். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் எங்கெல்லாம் பிரம்மா, சிவன் கோயிலில் பிரம்மா இருக்கார், அவர் வழிபாடு பண்ணுங்கள். துர்க்கையும் காளியும் தரிசனம் பண்ணுங்கள். குறிப்பாக நரசிம்மருடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறவங்களாம் சித்தர்களுடைய ஜீவ சமாதி அடிக்கடி போயிட்டு வாங்க. உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.